Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை day five. So fifth டேயில் இருக்கோம். அன்னைக்கு ஏர்லி மார்னிங் ஒரு த்ரீ தேர்ட்டி அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சதும் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் காய வச்சுட்டு வாசல்லையும் போயிட்டு கோலம் போட போகிறேன். ஃப்ரைடே இல்லைன்னா தேர்ஸ்டே பார்த்திங்கன்னா நிலவாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் வைப்பேன். ஆனால் பார்த்திங்கன்னா ஃப்ரைடே விட தேர்ஸ்டேவே நம்ம வந்து அந்த நிலவாசலை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். முன்னே ஃப்ரைடே தான் வச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க ஃப்ரைடே அதுமா வந்து எதையும் துடைக்கக்கூடாது வீட்டில் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இப்போல்லாம் தேர்ஸ்டேவே வந்து நிலவாசல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா தண்ணி காயுது, அந்த கேப்லேயே பார்த்திங்கன்னா நிலவாசலில் வந்து மஞ்சள் வைக்க போகிறேன். நிலவாசலை வந்து ஃபஸ்ட்டு ஈர தண்ணியில் வைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பன்னீரை வச்சு தொடச்செடுப்பேன். துளசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெட்டி வேர், அதுக்கப்புறம் பன்னீர், இதெல்லாம் கலந்து ஜவ்வாதெல்லாம் கலந்து நம்ம நிலவாசலை சுத்தம் பண்ணலாம். அவ்வளோ வாசனையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நிலவாசலில் தான் பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வம் வந்து குடியிருப்போம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி பன்னீர் வச்சு வைப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் போட போகிறேன். மஞ்சளில் வந்து கொஞ்சம் ஜவ்வாது ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சந்தனம், வாசனையாக இருக்கிற சந்தனம் ஆட் பண்ணிவிட்டு பன்னீரும் கலந்து அதை க அதை குழச்சி தான் நான் வந்து நிலவாசல் ஃபுல்லாக மஞ்சள் தடவிட்டு இருக்கேன். இப்போ நல்ல பிரைட் மஞ்சளாக இருக்காது, ஏன்னா இந்த ஜவ்வாது இதெல்லாம் கலந்துருக்கனால. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் வந்து இந்த நிலவாசலை பிடிக்கக்கூடாது, மஞ்சளாக தெரியக்கூடாது. க்ளீன் பண்ணி எடுக்கும்போது என்ன இப்போ நாங்கள் ரெண்ட்டு ஹவுஸ்லாம் இருக்கவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் வந்து கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் வர மஞ்சளை விட்டுட்டு கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த மஞ்சள் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஏன்னா இப்போ ரெண்ட் ஹவுஸ் இருக்காங்கன்னா அவங்க இந்த மாதிரி மஞ்சள்லாம் தடவி வச்சா ஓனர்ஸ் ஏதாவது பேசுவாங்கல்ல. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெயிண்ட் அடிச்சிடுறாங்க நிறைய பேர், இந்த வேலையெல்லாம் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட நமக்கு ஒரு வாரத்தில் ஒரு நாள் உட்காந்து இந்த மாதிரி பண்ணுறது பார்த்திங்கன்னா செம்ம சூப்பரான ஒரு ஃபீல் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரம் வாரம் இந்த மாதிரி தேர்ஸ்டே தேர்ஸ்டே க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக மஞ்சள் குங்குமம் வச்சு பாருங்கள். உங் உங்களுக்கு அவ்வளோ மன நிறைவாக இருக்கும். நீங்களே ப்ளஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இதுவே நம்ம பெயிண்டில் பண்ணியிருந்தோன்னா அதில் எந்த யூஸுமே கிடையாது. இன்னொன்று பெயிண்ட்டு ரொம்ப நாளைக்கும் இருக்காது, பூச்சி அரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே மஞ்சள் தான் பெஸ்ட்டு. ஸோ மஞ்சள் கண்டிப்பாக வாசலில் வந்து தடவுங்க. பெயிண்ட்டே நீங்கள் அழகுக்கு வச்சிட்டாலும் இல்லை ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாலுமே ஒரு சாஸ்திரத்துக்காவது மஞ்சள் குங்குமம் நீங்கள் வந்து தடவுங்க. மண் நிலவாசலில் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிலவாசலில் பொட்டு வைக்கிறப்ப கீழேருந்து மேலே வைங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் நிலவாசலில் ஒரு ப்ள பவுலில் தண்ணி நிரப்பி அதில் பூ வைங்க. அதுவும் பாசிட்டிவ் வைப்பை இன்க்ரீஸ் பண்ணும். யார் வீட்டுக்குள்ளே நெகட்டிவோட தாட்ஸில் வந்தாலும் அந்த தாட்ஸ் எல்லாம் போயிட்டு ரொம்ப நல்ல நல்ல மனசோடு தான் உள்ளே வருவாங்க. உங்களை பார்த்தா அந்த கண் திருஷ்டி கூட கண் கூட வைக்க மனசு வராது. ஸோ அந்த மாதிரி நான் ரெகுலராக வச்சிட்ருக்கேன். இது வந்து ஒரு ஒன்றரை வருஷமாகவே நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி பெ நான் பால்கனியில் தான் வந்து துளசி மாடம் வச்சுருக்கேன். ஸோ அங்கேயும் குட்டியாக ஒரு தாமரை மாதிரி ஒரு கோலம் போட்டு அங்கேயும் வந்து நான் ஒரு விளக்கு ஒரு பத்தி வச்சுக்கிறேன். இப் இப்படி தான் நான் வந்து ரெகுலரான ரொட்டீன் எனக்கு போயிட்டுருக்கும். பிரம்ம முகூர்த்த டைமில் பண்ணுறது அவ்வளோ அவ்வளோ நல்லது. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்குமா. அதே மாதிரி மார்கழி ஒன்றுலேருந்து நீங்கள் கண்டிப்பாக டெய்லியுமே வந்து மூன்றரை டு நாலுக்குள்ளே நீங்கள் விளக்கேற்றுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மதியானத்துக்கு மேலேயே நொய் நொய் நொய்னு மழை வந்துகிட்டே இருந்துச்சுங்க. கடுப்பாக இருந்துச்சு, என்னடா திரும்ப மழை வருது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கிளைமேட் ஆனால் சூப்பராக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அது ஓவராக இருக்க மாதிரி இருக்குது. ஓரளவுக்கு கொஞ்சம் வெயில், கொஞ்சம் மழை, கொஞ்சம் கொஞ்சம் கூலிங்கான கிளைமேட் இருந்தால் நல்லாயிருக்கும். ஓயாமல் இப்படி இருந்தால் ஸோ அது கொஞ்சம் கடுப்பாக இருந்துச்சு. இது வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ஒரு டாப் தனியாக, இந்த ஸ்கர்ட்டு தனியாக. இது ஒரு டூ டேஸ் பிஃபோர் ஒன்று வந்துச்சு, அதுக்கு முன்னாடி ஒன்று வந்துச்சு. நான் செட்டாக போட்டு காட்டலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் அதை பார்சல் பிரிச்சுட்டு ஓப்பன் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன். ஒயிட் கலர் டாப். இது வந்து இந்த மாதிரி ஸ்கர்ட்டோடையும் நம்ம பேர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ப்ளூ கலர் ஒரு டாப் வச்சுருப்பேன் ஜீன் கிளாத்தில். ஸோ அதோட பேர் பண்ணலான்னு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா டின்னருக்கு பூரியும் மசாலா தான் பண்ணியிருந்தேன். ஸோ அதை மட்டும் எடுத்தேன். மற்றதெல்லாம் எனக்கு டைமே இருக்காது. இன்னொன்று குக் பண்ணுறதெல்லாம் வந்து நார்மலாக நம்ம எப்போவுமே வீட்டில் சமைக்கிற ரெசிபீஸ் தான் இருக்கும். சாம்பார், காரக்குழம்பு, பொரியலுன்னு. ஸோ அதையே திரும்ப திரும்ப காட்டுறதுக்காக கடுப்பாக இருந்துச்சு. ஸோ அதனாலே நான் வந்து அதெல்லாமே நான் ரெகுலராக காட்டுறது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூரி பூரி பண்ணேன். அந்த பூரி உப்பலாக வரும்ல, அது பார்க்குறதே ஒரு சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கும். ஸோ அது அதனால அதை எடுத்தேன். இவ்வளோ தாங்க இந்த டே வந்து எனக்கு கொஞ்சம் மொக்கையாக தான் போச்சுன்னு சொல்லுவேன். உங்களுக்கெலாம் இந்த நாள் எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெகுலரான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாற்பத்தெட்டு நாளும் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அது கூடயே அங்கங்கே நடந்த கிளிப்பிங்ஸும் ஆட் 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 பண்ணிகிட்டே வரேன், உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி. ஸோ என்னோடய டெய்லி அப்டேட்ஸும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே நான் வேண்டுதல் நடக்குதா அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். உங்கள்கிட்ட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி டிவைனான வீடியோஸ் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இந்த மாதிரியான சர்க்கிளில் இருக்காங்க, நல்ல டிவைன்ஃபுல்லான வீடியோஸ் பார்ப்பாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த டாப் அண்ட் ஸ்கர்ட் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இது வேறு எந்த கலரோட பேரப் பண்ணலான்றதையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் ஐடியாஸ் கொடுங்க. ஓகே, பாய். இதோட நான் முடிக்கிறேன்.